ஹாய், நான் ரஞ்சினி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் T N P S C group four two இதில் இருக்க ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் மூன்று கணியனின் நண்பன் இந்த பகுதியில் இருக்க வினாவிடைகளை பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and support us for more videos. Okay, நம்ம கொஷின்ஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, நுட்பமாக சிந்தித்து அறிவது. ஆப்ஷன் ஏ நூலறிவு, ஆப்ஷன் பி நுண்ணறிவு, ஆப்ஷன் சி சிற்றறிவு, ஆப்ஷன் டி பட்டறிவு. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி நுண்ணறிவு. அடுத்து தானே இயங்கும் எந்திரம். ஆப்ஷன் ஏ கணினி, ஆப்ஷன் பி தானியங்கி, ஆப்ஷன் சி அலைபேசி, ஆப்ஷன் டி தொலைக்காட்சி. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி தானியங்கி. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ போக்குதல், ஆப்ஷன் பி தள்ளுதல், ஆப்ஷன் சி அழித்தல், ஆப்ஷன் டி சேர்த்தல். இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் டி நீக்குதல்னா சேர்த்தல் என்பது எதிர்ச்சொல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். ஆப்ஷன் ஏ அரிது, ஆப்ஷன் பி சிறிது, ஆப்ஷன் சி பெரிது, ஆப்ஷன் டி வருது. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ எளிது அரிது. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை. ஆப்ஷன் ஏ எந்திரங்கள், ஆப்ஷன் பி நூல்கள், ஆப்ஷன் சி வீடுகள், ஆப்ஷன் டி ஆடைகள். இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ எந்திரங்கள். உலக சதுரங்க வீரரான கேரி காஸ்பரோவ் என்பவரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் என்ன? Option A Deep Blue, option B Deep Blue, option C Sophia, option D E Blue. இதோடைய answer option B Deep Blue. Sophia ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? Option A India, option B Saudi Arabia, option C America, option D Russia. இதோடைய answer option B Saudi Arabia. Sophia என்னும் ரோபோக்கு குடியுரிமை வழங்கிய நாடு வந்து சவுதி அரேபியா. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு என்ன? ஆப்ஷன் ஏ உருவம், ஆப்ஷன் பி செயற்கை நுண்ணறிவு, ஆப்ஷன் சி நிறம், ஆப்ஷன் டி தயாரிக்கும் இடம். இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி செயற்கை நுண்ணறிவு. ரோபோ என்னும் சொல்லுக்கு என்ன பொருள்? ஆப்ஷன் ஏ உழைப்பு, ஆப்ஷன் பி அடிமை, ஆப்ஷன் சி நேர்மை, ஆப்ஷன் டி செயல். இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி அடிமை. ரோபோ என்னும் சொல்லுக்கு வந்து அடிமை என்று பொருள்.
ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்திய நபர் யார் மற்றும் ஆண்டு என்ன? ஆப்ஷன் ஏ காரல் கபேக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆப்ஷன் பி காஸ்பரோவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆப்ஷன் சி கெல்லர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆப்ஷன் டி ஐன்ஸ்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ காரல் கபேக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. காரல் கபேக்குன்றவர் செக் நாட்டை சேர்ந்த ஒரு நாடக ஆசிரியர். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து ஒரு நாடகத்தில் ரோபோ என்னும் சொல்லை வந்து பயன்படுத்தியிருக்காரு முதல் முதல்ல. ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை யாருக்கு வழங்கியது? Option A Deep Blue, option B Karel Capek, option C Sophia, option D Kasparov. இதோடைய ஆன்சர் சோபியா. சோபியா என்னும் ரோபோவுக்கு தான் வந்து புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபை வந்து முதன் முதல்ல வந்து ஒரு உயிரற்ற பொருளுக்கு பட்டத்தை வழங்கியது. மனிதன் தன்னை போன்றே சிந்தித்து செயல்படும் தானியங்கிகளை உருவாக்க முயன்றதன் விளைவு தான் டேஷ். ஆப்ஷன் ஏ நுண்ணுணர்வு கருவி, ஆப்ஷன் பி நுண்ணறிவு, ஆப்ஷன் சி எந்திர மனிதன், ஆப்ஷன் டி செயற்கைக்கோள். இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் சி எந்திர மனிதன். சென்சார் என்னும் சொல்லின் தமிழாக்கம் என்ன? ஆப்ஷன் ஏ நுண்ணறிவு, ஆப்ஷன் பி நுண்ணுணர்வு கருவி, ஆப்ஷன் சி செயற்கைக்கோள், ஆப்ஷன் டி எந்திரம். இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி நுண்ணுணர்வு கருவி. சென்சார்னா நுண்ணுணர்வு கருவி. சூப்பர் கம்ப்யூட்டர் என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? சூப்பர் கம்ப்யூட்டர் ஆப்ஷன் ஏ நுண்ணறிவு, ஆப்ஷன் பி மீத்திறன் கணினி, ஆப்ஷன் சி நுண்ணுணர்வு கருவி, ஆப்ஷன் டி எந்திரம். இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி மீத்திறன் கணினி. சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னும் சொல்லின் தமிழாக்கம் என்ன? ஆப்ஷன் ஏ எந்திரம், ஆப்ஷன் பி நுண்ணுணர்வு, ஆப்ஷன் சி நுண்ணறிவு, ஆப்ஷன் டி செயற்கை நுண்ணறிவு. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் டி செயற்கை நுண்ணறிவு. ரோபோட் என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ எந்திர மனிதன், ஆப்ஷன் பி இயந்திரம், ஆப்ஷன் சி செயற்கை, ஆப்ஷன் டி அடிமை. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ எந்திர மனிதன். ரோபோட்னா எந்திர மனிதன்.
டீப் ப்ளூ என் என்ற மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் எது? Option A T C S, option B I B M, option C Boston, option D Harvard. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி ஐபிஎம். அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆப்ஷன் ஏ அவ்வு கூட்டல் உருவம், ஆப்ஷன் பி ஆ கூட்டல் உருவம், ஆப்ஷன் சி அவ் கூட்டல் உருவம், ஆப்ஷன் டி ஆ கூட்டல் உருவம். இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி ஆ கூட்டல் உருவம். நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆப்ஷன் ஏ நின் கூட்டல் இருந்த, ஆப்ஷன் பி நின்று கூட்டல் இருந்த, ஆப்ஷன் சி நன்றி கூட்டல் இருந்த, ஆப்ஷன் டி நன்றி கூட்டல் இருந்து. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி நின்று கூட்டல் இருந்த. செயல் கூட்டல் இழக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஆப்ஷன் ஏ செயலிழக்க, ஆப்ஷன் பி செயல் இழக்க, ஆப்ஷன் சி செயலிழக்க, ஆப்ஷன் டி செயஇழக்க. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ செயலிழக்க. மருத்துவம் கூட்டல் துறை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஆப்ஷன் ஏ மருத்துவம் துறை, ஆப்ஷன் பி மருத்துவத்துறை, ஆப்ஷன் சி மருந்து துறை, ஆப்ஷன் டி மருத்துவத்துறை. இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் பி மருத்துவத்துறை.